மேற்கில் காவிரியும் வடக்கில் தென்பெண்ணையாறும் ஓடும் போதிலும் குடிப்பதற்கும் பாசனத்திற்கும் தண்ணீர் இல்லாமல் பாலைவனமாக காட்சியளிக்கும் தருமபுரி மாவட்டத்தை சோலைவனமாக மாற்றும் திட்டம்தான் தருமபுரி உபரிநீர் திட்டம். இந்த திட்டத்தை விரைந்து செயல்படுத்த வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நடைபெறும் மாபெரும் மக்கள் திரள் போராட்டத்தின் தொகுப்பை காண்போம்.
நிறைவேற்று. தமிழக அரசே நிறைவேற்று. பாயுதே பாயுதே காவிரி நீர் பாயுதே காயுதே காயுதே
காயுதே காயுதே
தர்மபுரி காயுதே பாயுதே பாயுதே
பாயுதே
தென்பெண்ணையும் பாயுதே. ஆனாலும் தர்மபுரி மக்களின் அடி வயிறில் காயுதே. போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
பாமகவின் போராட்டம்,
பாமகவின் போராட்டம்.
தமிழக அரசு தமிழக அரசு
தமிழக அரசு தமிழக அரசு
பார்க்காதே பார்க்காதே
பார்க்காதே பார்க்காதே
பாரபட்சம் பார்க்காதே காவிரி பாயும் தர்மபுரியை
பாரபட்சம் பார்க்காதே. காவிரி வாழும் தர்மபுரியை பாலை வனமாக ஆக்காதே.
பாலைவனமாக ஆக்காதே. தமிழக அரசு தமிழக அரசு
தமிழக அரசு தமிழக அரசு
தண்ணீர் அருமை புரியாதா? தர்மபுரிக்கு காவிரி நீரை பயன்பட வைப்போம் பயன்பட வைப்போம்.
பயன்பட வைப்போம் பயன்பட வைப்போம்.
நிறைவேற்று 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 தமிழக அரசு நிறைவேற்று. காவிரி உபரிநீர் திட்டத்தை உடனடியாக நிறைவேற்று.
உடனடியாக நிறைவேற்று.
தமிழக அரசு நிறைவேற்று. தெரிகிறதா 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 தெரிகிறதா
தெரிகிறதா தெரிகிறதா?
தமிழக அரசே தெரிகிறதா?
தமிழக அரசே தெரிகிறதா?
வளம் கொளிக்கிற காவிரி நதிநீர்
வளம் கொளிக்கிற காவிரி நீர்
வீணாய் போவது தெரிகிறதா?
வீணாய் போவது தெரிகிறதா?
நூறு டம் நூறு டிஎம்சி தண்ணீரோ வீணாக போகுது. எங்கள் வாழ்க்கை இப்படி போகும். எண்ணிப்பார் எண்ணிப்பார் தமிழக அரசே எண்ணிப்பார். வெல்லட்டும் வெல்லட்டும் பாமகவின் போராட்டம் போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். ஓய மாட்டோம் ஓய மாட்டோம். காவிரி உபரிநீர் திட்டம் நிறைவேறும் வரை ஓய மாட்டோம். ஐயா அன்புமணியின் லட்சியம் வெல்வது நிச்சயம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே. மருத்துவர் ஐயா வாழ்கவே. வளர்க வளர்க வளர்கவே.
வளர்க வளர்க வளர்கவே.
சின்னையா வளர்கவே. வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
பாமக போராட்டம் வெல்கவே.
போராட்டம் வெல்கவே.